வணக்கம் நண்பர்களே. ஒரு சின்ன தெருவில் ஒரு சிறுவன் சாலையில் நடந்து கொண்டிருந்தான். அவன் பெயர் ரவி. நடந்து செல்லும்போது சாலையில் இருக்கும் ஒரு குப்பை தொட்டியிலிருந்து ஒரு சின்ன நாய்க்குட்டியின் அழுகுரல் கேட்டது. அதை ரவி கவனித்தான். மனது நொந்துவிட்டது. அவன் உடனே அந்த நாய்க்குட்டியை அங்கிருந்து எடுத்து வீட்டிற்கு கொண்டு போனான். உணவு கொடுத்து அன்புடன் வளர்த்தான். அந்த நாய்க்குட்டிக்கு அவன் மணி என்று செல்லப்பெயர் வைத்தான். காலங்கள் பல ஓடின. மணி வளர்ந்தது. ஒரு நாள் ரவி அவன் தம்பி முத்து மற்றும் நண்பர்களுடன் வீட்டின் பின்புறம் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது முத்து மணி அருகே நின்று அவனுடன் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அருகிலிருந்த ஒரு பெரிய நாய் கோபத்துடன் ஓடி வந்து முத்துவை கடிக்க முயன்றது. அதை பார்த்த மணி சத்தமிட்டு மிரட்டி தைரியமாக அந்த பெரிய நாயை விரட்டியது. முத்து காப்பாற்றப்பட்டான். முன்பு ஒரு காலத்தில் மணியை ரவி காப்பாற்றினான். பல ஆண்டுகள் கழித்து மணி முத்துவை காப்பாற்றியது. நாம் ஒருவருக்கு நன்மை செய்தால் நமக்கும் நன்மையே நடக்கும். நீங்கள் இந்த கதையை விரும்பினால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.